நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்தை முடக்கியிருக்காங்க India. அதுவும் ஒரு முக்கியமான தடையை போட்டிருக்காங்க. வங்கதேசத்துடைய அடிமடியில கையை வச்சு வங்கதேசத்துடைய சாம்ராஜ்யத்தையே வந்து முடிச்சிருக்காங்க India. அப்படி என்ன தடையை போட்டாங்க, இதனால வங்கதேசம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை சமாளிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆயுதம் வேண்டும் அப்படின்னு மண்டிட்டு இருக்கு வங்கதேசம். இன்னொரு நாட்டுக்கிட்ட கையேந்தி இருக்கு. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான சம்பவத்தை செஞ்சிருக்கு. India தான் குறி அப்படின்னு சொல்லி பல வேலைகள்ல ஈடுபட்டிருக்கு. அந்த சதி திட்டத்தை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால விரைவில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம், அதாவது ஏற்கனவே India வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினாங்க இல்லையா, அந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம் நாட்டோட அண்டை நாடான வங்கதேசம் வந்து மோதலை கடைபிடிச்சிட்டு வருது. பாகிஸ்தான் China கூட சேர்ந்து வங்கதேசம் வந்து நெருக்கம் காட்டிட்டு நம்முடைய நாட்டை வந்து சீண்டும் வேலையில ஈடுபட்டுட்டு வருது. இதனால வங்கதேசத்துக்கு அடுத்தடுத்து நம்முடைய நாடு செக் வச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் வங்கதேசத்துல இருந்து சணல், துணிகள் உள்ளிட்டவற்றை நிலம் வழியாக நம்முடைய நாட்டுக்கு அனுப்ப தடை விதிச்சிருக்காங்க. இதனால வங்கதேசம் வந்து சிக்கல்ல சிக்கியிருக்கு. வங்கதேசத்துல கடந்த ஆண்டு வெடித்த வன்முறையில ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டுல தஞ்சமடைஞ்சாரு. இதனை அடுத்துதான் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுச்சு. அதனுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் செயல்பட்டுட்டு வர்றாரு. நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம், இவர் பதவியேற்றதிலிருந்து இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு வந்து மிகப்பெரிய அளவுல சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வடகிழக்கு மாநிலங்களை வந்து நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு வங்கதேசம் வந்து வாய்ச்சவடால் விட்டுட்டு வருது. இதனாலதான் நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கு இடையிலான உறவு வந்து வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மோசமாயிட்டு வருது. இந்த நிலையில தான் தற்போது படிப்படியாக வங்கதேசத்துக்கு நம்முடைய நாடு பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில தான் நம்முடைய நாடும் வங்கதேசமும் எல்லை பகிர்ந்துட்டு வருது. இந்த எல்லைகள் வழியாக நம் நாட்டிலிருந்து வங்கதேசத்துக்கும் வங்கதேசத்திலிருந்து நம்முடைய நாட்டுக்கும் பொருட்கள் வந்து கொண்டு செல்லப்படுது. வங்கதேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த எல்லை வழி சாலைகள் வழியாக சணல் மற்றும் துணிகளை வங்கதேசம் அதிகமாக ஏற்றுமதி செஞ்சுட்டு வர்றாங்க. இதன் மூலமாக வங்கதேச நிறுவனங்கள் பணம் சம்பாதிச்சுட்டு வந்தாங்க. தற்போது எல்லை வழி சாலைகள் வழியாக சணல், துணி உள்பட பிற பொருட்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய நம்முடைய நாடு அதிரடியான ஒரு தடையை விதிச்சிருக்காங்க. இது தொடர்பாக நம் நாட்டுடைய வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் வந்து உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவுல என்ன இருந்ததுன்னா, வங்கதேசத்திலிருந்து வரும், அதாவது சாலை வழியாக சணல், துணிகள் உள்பட பிற பொருட்களை இந்தியாவுக்குள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு தடை விதிக்கப்படுது. இந்த பொருட்களை வங்கதேசம் மகாராஷ்டிராவில் இருக்கும் நவா ஷேவா துறைமுகம் வழியாக மட்டும்தான் கொண்டு வர வேண்டும். அதே போல இது India வழியாக நேபாள், பூட்டான் செல்லும் வங்கதேச பொருட்களுக்கு பொருந்தாது.
மாறாக இந்த பொருட்களை வங்கதேசத்திலிருந்து நேபாள் மற்றும் பூட்டான் கொண்டு சென்று அங்கிருந்து ஸ்டிக்கர் ஒட்டி இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்படுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. வங்கதேசத்துல துணி உள்பட ஜவுளி தொழில் அந்த நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு பெரிய அளவுல பங்களிப்பு செய்து தற்போது இந்த உத்தரவுனால அந்த நாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு பொருட்களை கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னா கூடுதல் செலவு அப்படிங்கிறது ஏற்படும். இது அந்த நாட்டுடைய வர்த்தகர்களை பாதிக்கும். இதன் மூலமாக வங்கதேசத்துடைய பொருளாதாரம் சரிவை எதிர்கொள்ளும். இது வங்கதேசத்துடைய பொருளாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம நம் நாட்டின் ஜவுளித்துறையை வளப்படுத்தும். ஏன் அப்படின்னா ஜவுளித்துறையில வங்கதேசம் நம் நாட்டின் மிகப்பெரிய போட்டி நாடாக இருக்கு. இது நம் நாட்டுடைய ஜவுளி மற்றும் துணி உற்பத்தியாளர்களின் தொழிலை ஊக்குவிக்கும். வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இது போன்ற கட்டுப்பாடுகளை India விதிப்பது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடியும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன்படிதான் கடந்த மே 17ஆம் தேதி வங்கதேசத்திலிருந்து ஆயத்த ஆடைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் உள்பட மேலும் சில பொருட்களுக்கு இந்தியாவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு இது போன்ற தடை விதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்பாக ஏப்ரல் 9ஆம் தேதியும் மத்திய கிழக்கு, ஐரோப்பா, நேபாள், பூட்டான் உள்பட பல நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து பொருட்களை அனுப்புவதற்கான டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டை நம்முடைய நாடு திரும்ப பெற்றாங்க. இதன் மூலம் நம்மை சீண்டும் வங்கதேசத்துக்கு அந்த நாட்டின் பொருளாதாரத்தை முடக்கும் வகையில நம்முடைய நாடு அதிரடியான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால பாகிஸ்தானுக்கு விழுந்த அடி இப்போ அடுத்ததாக வங்கதேசத்துக்கு விழுந்திருக்கு. அடி மேல அடி வச்சிருக்காங்க. அடிமடியில கை வச்சு அதிரடியான தடை ஒன்றை India போட்டிருக்காங்க. இதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை சமாளிக்கணும், இந்தியாவை எதிர்கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக இந்தியாவுக்கு பயந்து போய் வங்கதேசம் ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுத்திருக்கு. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக பாகிஸ்தானுடைய பயங்கரவாத முகாம்கள் மற்றும் விமானப்படை தளங்களை நம்முடைய நாடு வெற்றிகரமாக அழிச்சாங்க இல்லையா? அந்த அடியை பார்த்து, அதாவது பாகிஸ்தானுக்கு விழுந்த அடியை பார்த்து நம் நாட்டிடம் வம்பிழுத்துட்டு வரும் வங்கதேசம் கதி கலங்கி போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய தாக்குதலை சமாளிக்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக பிரிட்டன் இருந்து 7700 கோடி ரூபாய் மதிப்பிலான வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தை வாங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்கு. வங்கதேசம் வாங்கும் இந்த புதிய வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம்னா என்ன, இது எங்கே பயன்பாட்டில் இருக்கு அப்படிங்கிற பத்தி நாம இங்கே பார்க்கலாம். நம்முடைய நாடு பாகிஸ்தானை போட்டு அடிச்ச அடியில முகமது யூனிஸ் அவர்கள் கதிகலங்கி போயிருக்கிறாரு. மேலும் நம்மளையும் India அட்டாக் செஞ்சு விடுமோ அப்படிங்கிற அச்சத்துல முகமது யூனிஸ் இருக்கிறாரு. இதனால நம் நாட்டுடைய ஏவுகணை ட்ரோன்களை வான்லேயே கண்டுபிடிச்சு அளிக்கும் வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டங்களை வாங்குறதுக்கு வங்கதேசம் முடிவு செஞ்சிருக்கு. இதுக்காக முகமது யூனிஸ் அவர்கள் லண்டனுக்கு பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய உயர் ராணுவ அதிகாரிகள் ஒருவரான மேஜர் ஜெனரலும் முகமது கம்ருல் ஹசன் தலைமையில வங்கதேசம் குழு லண்டனுக்கு பறந்திருக்காங்க. இதுல முகமது கம்ருல் ஹசன் ரங்பூர் ஏரியாவுடைய கமாண்டராகவும் 66வது இன்ஃபென்ட்ரி டிவிஷன்ல ஜெனரல் கமாண்டிங் ஆபீசராகவும் இருக்கிறாரு. லண்டன்ல 19வது ஃபுல் ஸ்பெக்டரான ஏர் டிஃபென்ஸ் மாநாட்டில் அவர் கலந்து கொள்ள இருக்கிறாரு. இந்த குழுவுல ராணுவத்தினர் மட்டுமில்லாம விமானப்படை அதிகாரிகளும் இடம்பெற்றிருக்காங்க.
அதன்படி தான் பிரிட்டனுடைய ஸ்கை சேபர் அமைப்பை வாங்க வங்கதேசம் வந்து முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. இது வந்து நடுத்தர மற்றும் நிலத்திலிருந்து செயல்படும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகும். இதை பிரிட்டன் தான் தயாரிச்சிருக்காங்க. கடந்த 2021ஆம் ஆண்டுல இது உருவாக்கப்பட்டுச்சு. இதனுடைய விலை அப்படிங்கிறது 900 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். அதாவது 7700 கோடி ரூபாய் ஆகும். இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டுபிடிச்சு அளிக்கும் தன்மை கொண்டது. இது தற்போது நேட்டோவுடைய கிழக்கு பகுதிகளான பால்க்லைன் தீவு மற்றும் போலந்து உள்ளிட்ட இடங்களை பாதுகாக்கும் வகையில நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதை வாங்குறதுக்கு தான் வங்கதேசம் இப்போ ஆர்வம் காட்டிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதே வேளையில இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கு. India தான் குறி அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான சம்பவத்தை வந்து செய்ய பார்த்திருக்காங்க. உளவுத்துறை வந்து அலர்ட் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தான்ல இருக்கும் 9 பயங்கரவாத முகாம்களை நம்முடைய நாடு அழிச்சாங்க. இதனை அடுத்து பாகிஸ்தான் திருந்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பாகிஸ்தான் திருந்தல. மாறாக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 9 பயங்கரவாத முகாம்கள், 13 லான்ச் பேடுகளை வந்து பாகிஸ்தான் அமைக்கும் பணியில வந்து ஈடுபட்டுட்டு வருது. அடர் காட்டுக்குள்ள இந்த முகாம்கள் அமைக்கப்படுறதோடு இந்தியாவின் தாக்குதல்ல பாதிப்பு ஏற்படாதவாறு சென்சார் உள்ளிட்ட பல வசதிகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. அது பற்றிய விவரத்தை வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாகிஸ்தான் வந்து தன் வசம் உள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில மீண்டும் பயங்கரவாத முகாம்கள் அமைத்தல் மற்றும் பயங்கரவாத முகாம்களை இந்தியாவின் தாக்குதலிருந்து காக்கும் வகையில மறுசீரமைப்பு செய்ய முயற்சிப்பதாக நம் உளவுத்துறை கண்டறிஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான் அரசு அந்த நாட்டுடைய அதிகாரப்பூர்வ உளவுத்துறை ISI உள்ளிட்டவற்றின் முழு ஆதரவுல பயங்கரவாத முகாம்கள், பயிற்சி முகாம்கள் அமைக்கப்பட்டுட்டு வருது. இந்த முகாம்கள் வந்து எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே அதிநவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுட்டு வருது. அடர் வனப்பகுதியில சேட்டலைட்ல சிக்காத வகையிலையும் ட்ரோன் ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றால தாக்க முடியாத வகையிலையும் இந்த பயங்கரவாத முகாம்களை பாகிஸ்தான் அமைச்சிட்டு வர்றாங்க. அதன்படிதான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தாக்குதலுக்கு உள்ளான இடங்கள் உள்பட பிற இடங்கள்ல பயங்கரவாத முகாம்களை பாகிஸ்தான் மீண்டும் அமைச்சிட்டு வர்றாங்க. இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா பிளாக் ஹீட் சென்சார், மரங்களுக்கு நடுவே ஊடுருவி பார்க்கக்கூடிய ரேடார், சேட்டலைட் கேமரா, தெர்மல் சென்சார்கள், லோ பிரிக்வன்சி ரேடார், ட்ரோன் எதிர்ப்பு சிஸ்டம்கள் பொருத்தப்பட இருக்கு. மேலும் உள்ளிட்ட வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் வான்ல பறக்கும் ட்ரோன், ஏவுகணை உள்பட பலவற்றை எளிதாக கண்டறிஞ்சு பயங்கரவாதிகள் வந்து எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இங்கே பயங்கரவாத முகாம்கள் சிறிய அளவுல தனித்தனியாக அமைக்கப்பட்டுட்டு வருது. பெரிய அளவுல அமைக்கப்படும் போது நம் நாடு தாக்குனா நிறைய பேர் வந்து இறப்பாங்க. ஆனா சிறிய அளவுல தனித்தனியாக அமைக்கும் போது உயிரிழப்பு குறையும். இதை மனசுல வச்சுதான் பாகிஸ்தான் உளவுத்துறை இந்த சதி வேலையில ஈடுபட்டுட்டு வருது. இந்த சிறிய பயங்கரவாத முகாம்கள்ல சொந்தமாக பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு.
அதே போல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 13 லான்ச் பேடுகள் மறுகட்டமைப்பை செய்யப்படுது. இதுல 4 லான்ச் பேடுகள் சர்வதேச எல்லையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அளிக்கப்பட்ட நிலையில தற்போது அதை மீண்டும் மறுகட்டமைப்பு செய்து பயன்படுத்த பாகிஸ்தான் வேலை செஞ்சுட்டு வருது. மேலும் சமீபத்தில் பகவல்பூர்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ரகசிய மீட்டிங் நடத்தியிருக்காங்க. இதுல ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் மற்றும் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்புகளை சேர்ந்தவங்க பங்கேற்றிருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகளும் பங்கேற்றிருக்காங்க. அப்போது பயங்கரவாத முகாம்களுக்கு தேவை வந்து நிதியுதவி மற்றும் ஆட்களை வழங்குவதாக பாகிஸ்தானுடைய உளவுத்துறை வந்து உறுதியளிச்சிருக்கு. இது இப்போ நம்முடைய நாட்டுக்கு அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இப்போ இதோட நம்முடைய வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.